நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த மருந்து உண்மையில் வெறும் ஐந்து ரூபாயில் உங்களை சிறந்த ஆரோக்கியம் நோக்கி அழைத்துச் செல்ல முடியும். வணக்கம், என் பெயர் அமன் ஜதின் வர்மா. இன்று நாம் உலகின் மிக கடுமையான நோயான நீரிழிவு, அதாவது சுகர் டயபிட்டிஸை கட்டுப்படுத்தும் ஒரு வழிமுறையை பற்றி பேசப் போகிறோம். இதை Satkartar தன்னுடைய முயற்சியால் பொதுமக்களுக்கு வெறும் ஐந்து ரூபாயில் வழங்கியுள்ளார். மேலும் அதற்கு ஆத்திய வேத ஆயுஷ் என்று பெயர் வைத்துள்ளார். ஆயுஷ் அட் த்ரூ வேத ஆயுஷ் அட் த்ரீ நீரிழிவை கட்டுப்படுத்துவதில் ஆயுர்வேதத்தின் சமீபத்திய கண்டுபிடிப்பு. நிபுணர் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் பல ஆண்டுகள் கடுமையாக உழைத்து உருவாக்கிய இந்த தவறில்லா ஆயுர்வேத கூட்டு முறையால் அதிகரித்துள்ள சுகரை மட்டுமல்லாமல் தற்போது சாதாரண நிலைக்கு வந்துள்ளவர்களையும் கட்டுப்படுத்த முடியும். இன்சுலின் உற்பத்தி செய்யும் உறுப்பான பேங்கிரியாஸ் ஐயும் மீண்டும் சாதாரண நிலைக்கு கொண்டு வர முடியும். அதுவும் வெறும் ஐந்து ரூபாயில். சுகர் என்பது நூற்றுக்கணக்கான பிற நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கும் ஒரு நோயாகும். இந்த நோய் ஏற்பட்டால் மற்ற நோய்கள் குணமாக்குவது மிகவும் கடினமாகி விடுகிறது. ஒரு முறை இந்த நோய் வந்துவிட்டால் அது வாழ்நாள் முழுவதும் விடாமல் தொடரும் ஒரு நோயாகும். இந்த நோய் எப்போது, யாருக்கு, எப்படி, எந்த வயதில் வரும் என்று சொல்ல முடியாது. இந்த நோயின் பெயரை கேட்டதும் மனது பயத்தில் நடுங்குகிறது. நீங்களும் உங்கள் சுகரை கட்டுப்படுத்த விரும்பினால் உடனே உங்கள் கைபேசியை எடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிறுவனத்தின் எண்ணிற்கு அழைத்து ஐடியா எண்பத்தி இரண்டு ஐ இப்போது ஆர்டர் செய்து உங்கள் மதுமேகத்தை மதுமேகம் விளக்குங்கள். ஆர்ட் வித் ஆயுஷ் எண்பத்து ரெண்டு டயபிட்டிஸுக்கு வெறும் ஒரு மருந்தோ ஒரு தயாரிப்போ அல்ல, இது ஒரு முழுமையான தொகுப்பாகும். உங்கள் டயபிட்டிஸுக்கான ஹோலிஸ்டிக் பராமரிப்புக்கு ஆர்ட் வித் ஆயுஷ் எண்பத்தி இரண்டு மருந்தின் தொண்ணூறு நாட்கள் கோர்ஸ் இல் மருந்துடன் கூட ஒரு முழுமையான சுகாதார பராமரிப்பு தொகுப்பு உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. இங்கு ஒவ்வொரு மாதமும் வேத ஆயுஷ் எண்பத்து இரண்டு பயனர்களுடன் அவர்களின் மதுமேஹ் நண்பர் தொலைபேசியில் டயாபிட்டிஸ் கண்காணிப்பு அமர்வு, அதாவது டிஎம்எஸ் நடத்துகிறார். இதில் பயனரிடம் அவர்களின் உணவு திட்டம், வாழ்க்கை முறை மற்றும் மருந்தின் விளைவுகள் குறித்து அறிக்கை பெறப்படுகிறது. பின்னர் ஏதேனும் மாற்றம் செய்ய தேவை இருக்குமானால் நோயாளிக்கு பொருத்தமான ஆலோசனையும் வழங்கப்படுகிறது. அதனால இன்று இந்த நிகழ்ச்சியில் அந்த வகையில் சில நோயாளிகளை நாம் சந்திக்க போகிறோம். அவர்கள் குழு எண்பத்து இரண்டை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை பயன்படுத்தி முழு நன்மையையும் பெற்றுள்ளனர். ஏனெனில் அவர்களின் அனுபவங்களை கேட்டு நீங்களும் உங்கள் நீரிழிவு நோயை இயற்கையான முறையில் தாங்களே மாற்றிக்கொள்ள முடியும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதிக மருந்து, விலையுயர்ந்த சிகிச்சை மற்றும் பக்க விளைவுகளிலிருந்து தப்பிக்க முடியும். அப்படியானால் முதலில் நாம் மிஸ்ராஜியை சந்திப்போம். வாராணசியிலிருந்து. என் சர்க்கரை அளவு கிட்டத்தட்ட சாதாரணமாக உள்ளது. ஒரு ஆரோக்கியமான வயசானவருக்கு இருப்பது போல என் சர்க்கரை அளவு நான்கு நூறு வரை சென்றது. இப்போது எண்பத்து இரண்டை பயன்படுத்த ஆரம்பித்த பிறகு அது எண்பத்து ஐந்து முதல் நூற்று முப்பத்து ஐந்து வரை உள்ளது.
இது எண்பத்து இரண்டாவது ஆயுஷ் எண்பத்து இரண்டு இன் சிறந்த விளைவாகும். சர்க்கரை நோய் போன்ற நோய்களில் மற்ற சிகிச்சைகள் மற்றும் மருந்துகளுக்கு நேரத்தோடு கூடுதலாக மருந்தளவு அதிகரிக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் ஆயுஷ் எண்பத்து இரண்டு போன்ற ஆயுர்வேத மருந்தை பயன்படுத்துவதால் பாங்கிரியாஸ் மீண்டும் சாதாரண நிலைக்கு வர ஆரம்பிக்கிறது. இதனால் நோயாளி மெதுவாக மற்ற அனைத்து வகை மருந்துகளிலிருந்தும் விலக ஆரம்பிக்கிறார்.